வணக்கம் நண்பர்களே, நம்ம Praba A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி எம்என்சி நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் லிஃப்ட் மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஒரு கம்பெனிஸ் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 200 வேகன்சி மேலே இருக்குது. டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணுங்க பார்த்தீங்கன்னா, எயித்து படித்தவங்க, 10th, 12th, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 35 வயசுல இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் கூட டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் பாலவாக்கம் நியர்பை அக்கறை பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க. ப்ளஸ் ஓட்டியும் இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, store keeper, helper, logistic supervisor, dispatch, packing helper, CNC VMC operator, PPC executive, forklift operator, testing technician, electrical technician, assembly technician, loading unloading, machine shop, power coating operator, laser operator, maintenance, இந்த மாதிரி ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குனா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் சேலரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 15,000 ரூபாலேருந்து அப் டு 25,000 வரைக்கும் உங்கள் சேலரி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, 6 months once உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அட்டண்டன்ஸ் போனஸ் உங்களுடைய வருகையை பொறுத்து 1000 ருபீஸ் மந்த்லி கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க கம்பெனிஸ்லேருந்து. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூம் கொடுக்குறாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு லோ காஸ்ட்டில் பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது விவரங்கள் வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை கால் பிக் பண்ணலன்னா 2 நம்பர் கொடுத்துருக்கோம், மாற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம Praba A to Z ஜாப்ஸில். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.